வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் ரேஷன் புழுங்கல் அரிசி மட்டுமே வைத்து பச்சரிசி எதுவும் சேர்க்காம உளுந்து சேர்க்காம மொறுமொறுப்பான முறுக்கு செய்ய போகிறோம். அதுவும் ரெண்டு வகையில் நாம் செய்ய போகிறோம். தாராளமாக ஒரு மாதம் வரையும் வைத்து பயன்படுத்தலாம். Hello viewers, welcome to Kappiyas village kitchen. இப்போ பாருங்கள், நான் ரேஷன் புழுங்கல் அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நான் மெஷரிங் கப்பால் ரெண்டு கப்பு எடுத்துக்கிறேன். மெஷரிங் கப்புன்னு இல்லை, நீங்கள் எந்த கப்லனாலும் எடுக்கலாம். கிளாஸ், டம்ளரு, அதே மாதிரி ஆழாக்கு இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். நான் இப்போ இது ஒரு நாலு மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கிறேன். நல்லா ஒரு நாலஞ்சு தடவை அலசி எடுத்துகிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு மணி நேரம் நல்லா ஊறணும். இப்போ பாருங்கள், நாலு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு அரிசி. இந்த அளவுக்கு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதை மிக்சியில் ஆட்டுறதை விட கிரைண்டரில் ஆட்டினா தான் மாவு வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு மாவு அரைக்கிற பதம் தான் நமக்கு முறுக்கு வந்து பர்ஃபெக்டாக வர்றதுக்கு இருக்குது. அதனால் மாவு வந்து நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைங்க. நான் இன்றைக்கி இட்லிக்கு மாவு அரைக்க போகிறேன்றதுனால நான் இதையுமே சேர்த்து ஊற வச்சேன். அதனால் இட்லிக்கும் மாவு அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாவு அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இட்லி மாவு போட்டுடலான்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் இட்லிக்கு மாவு அரைக்கிற அன்னைக்கு இது மாதிரி கொஞ்சம் ஊற வச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு இதை போட்டு அரைச்சி எடுத்துடலாம். பத்து நிமிஷத்துலேயே அரைஞ்சிரும். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. தண்ணி பதம் ரொம்ப முக்கியம். மாவு வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஆகிடக்கூடாது. அதனால தான் இது நம்ம மிக்சியில் அரைக்க வேண்டாம்னு சொன்னது. மிக்சியில் நீங்கள் இவ்வளோ கரெக்டாக மாவை வந்து அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மாவு ரொம்ப ஸ்மூத்தாகவும் வரணும், அதே மாதிரி கட்டியாகவும் இருக்கணும். பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. மாவு அதுவாக விழாது. ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும் பேட்டர். அந்த மாதிரி மாவு இருக்கட்டும். இப்போ நாம் வந்து ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம் இல்லையா, அந்த மெஷரிங் கப்பால் நான் ஒரு பாதி கப் அளவுக்கு உடச்சக்கல்லை எடுக்கிறேன். இந்த உடச்சக்கல்லையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த பவுடர் பண்ணதை நாம் இப்போது நல்லா ஜலிச்சு எடுத்துப்போம். நீங்கள் வந்து வெறும் உடச்சக்கல்லை வேண்டான்னு நினச்சிங்கன்னா உளுந்து கால் கப்பு, உடச்சக்கல்லை கால் கப்பு உளுந்து வறுத்துட்டு பவுடர் பண்ணுங்கள். இப்போ இந்த பவுடரை வந்து அரை கப்பு அளவுக்கு எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ரெண்டு கப்பு அரிசி எடுத்தோம். நாலு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு உளுந்து எடுப்போம் நாம் முறுக்கு மாவுக்கு. அதே மாதிரி தான் உளுந்து இல்லை உடச்சக்கடலை மாவு. அதே மாதிரி நம்ம ரெண்டு கப்பு அரிசி எடுத்ததுனால அரை கப்பு உடச்சக்கடலை மாவு, மாவு தான் கணக்கு, அரை கப் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு பாருங்கள், கரெக்டான பதமாக இருக்குது. நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கணும், இந்த மாதிரி கெட்டியாகவும் இருக்கணும். கொஞ்சம் கூட தண்ணீர் சேர்க்கக்கூடாது மாவில் நம்ம பிசையும் போது. இந்த அரை கப்பு உடச்சக்கடலை மாவு, ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்க்கிறேன் நான். நீங்கள் கருப்பு எள் இருந்தால் கருப்பு வெள்ளை எள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், சிறுஞ்சீரகம், முக்கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் தண்ணியில் கரைச்சிட்டு நீங்கள் அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓமம் ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்து நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கிறேன், அப்போ தான் வாசமாக இருக்கும். இது எல்லாமே சேர்த்துட்டு மாவில் நல்லா இந்த மாதிரி பிசையணும். தண்ணீர் சேர்த்துடக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் தண்ணீர் கலந்தால் கூட மாவு வந்துட்டு லிக்விடிஃபை ஆகிடும், அது நீர்த்து போக ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணீர் சேர்க்காம பிசைங்க, கரெக்டாகவே வரும். நானும் இதுதான் முதல் முறை செய்கிறேன். என் தங்கச்சி தான் இதை அடிக்கடி செய்வாள். அவள் எனக்கு சொன்னதுனால நான் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணது தான் இந்த ரெசிபி. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து மாவு சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறமா நான் இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன் முறுக்கு செய்கிறதுக்கு.
அதில் வந்து ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், வெது வெதுப்பான எண்ணெய் போதும், ரொம்ப கொதி நிலையிலலாம் இருக்கக்கூடாது. நான் சேர்த்த எண்ணெய் வந்து ரொம்ப லைட்டான சூடு தான் இருந்துச்சு. இப்போ அதை எண்ணெயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டு போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் போது எல்லாம் நல்லாவே கலந்துரும். ஏன்னா நம்ம மாவு தனியாக சேர்க்கிறோம், இது வந்து அரைச்ச மாவு வேறு, அது மிக்சிங் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பிசைகிற விதத்தில் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி எல்லாமே கலந்து ஒரு நல்ல ஒரு மாவு பதம் வரணும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் பேட்டர் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் முறுக்கு குழாயில் போட்டு பிழிய ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் எந்த மாதிரி முறுக்கு குழாய் வச்சுருக்கிறீங்களோ பிழியலாம். இங்கே பாருங்கள், என்கிட்ட இருக்கிறது இந்த ஒரு ஸ்டாரும் இந்த மூணு ஸ்டார் மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு. அதனால் இதில் போட்டு பிழியிறேன் நான். ஏன்னா முறுக்கச்சி எல்லாமே நான் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன், நான் அதிகம் யூஸ் பண்ணுறது இல்லைன்றதுனால. இப்போ இதில் நம்ம லோட் பண்ணிவிட்டு நம்ம விருப்பம் போல் நாம் வந்து பிழிஞ்சிடலாம். பிகினர்ஸ் வந்துட்டு எண்ணெயில் நேரடியாக பிழியறது வந்து கொஞ்சம் சேஃப் கிடையாது. அதனால் நீங்கள் ஒரு கரண்டி வச்சுக்கலாம், இல்லை சின்ன சின்ன தட்டு எடுத்து கவுத்து வச்சிடலாம். இல்லைன்னா பேப்பர் கட் பண்ணி வச்சு அது மேலே ஃபஸ்ட்டு பிழிஞ்சிட்டு அப்புறமா நீங்கள் கையில் எடுத்து பொறுமையாக எண்ணெயில் போடலாம். எண்ணெய் ரொம்ப கொதிநிலையும் இருக்கக்கூடாது, நல்லா சூடு இருக்கணும். அதனால் அந்த மாதிரி ஸ்டேஜ் பார்த்துக்கோங்க. ஸோ இதை நம்ம கையில் எடுத்துகிட்டு பொறுமையாக ஓரத்தில் இருந்து நாம் ஒன்று ஒன்றா போடலாம். இப்போ நான் வந்து நேரடியாகவே எண்ணெயில் வந்து பிழிஞ்சிடுறேன். குக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செய்கிறது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இருந்தாலுமே இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் சேஃபாக ஹேண்டில் பண்ணணும். பிகினர்ஸ் கண்டிப்பாக இது வந்து செய்யக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். ஒரு இருபது செகண்ட் அப்படியே விட்டுருங்க, அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. அப்போ தான் அது நல்லா ஹார்டாக இருக்கும். திரும்ப வந்து அது இன்னொரு பக்கம் வேக ஆரம்பிக்கும். மறுபடியும் ஒரு முப்பது செகண்ட் போல் விடணும். நல்லா அந்த சலசலப்பு, அந்த எண்ணெய் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள், இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடும். இப்போயே பாருங்கள், நல்லா அடங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட்டாலே முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பாக தான் இருக்கும், லைட் கலர்லேயே. எனக்கு முறுக்குன்னாலே கொஞ்சம் அந்த கோல்டன் கலர் வந்துச்சுன்னா பிடிக்கும். அதனால் நான் இன்னும் கொஞ்சம் டார்க்காக விட்டு நான் எடுக்கிறேன் முறுக்கு. நம்மளோட விருப்பம் தான். என்ன முறுக்கு நல்லா வெந்துடணும், அவ்வளோதான் முக்கியம். இதில் அந்த கிறிஸ்பினஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி விட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் அதிகமாக பிடிக்காது, தாராளமாக செய்யலாம். ஸோ நான் வந்து இட்லிக்கு மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு நடுவில் வந்துட்டு ஆரம்பத்துலேயே இந்த முறுக்கு மாவு அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இட்லி மாவு போட்டேன். அதனால் இட்லி மாவு அங்கே ஒரு பக்கம் நடக்குது, இங்கே முறுக்கு வேலையும் நடக்குது. நீங்கள் இந்த மாதிரி சாயந்தரம் பசங்க வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி மாவு ஆட்டுறீங்கன்னு சொன்னால் அந்த டைமுக்குள்ளேயே நீங்கள் அந்த மாவையும் ஒரு பக்கம் போட்டுட்டு கொஞ்சமாக, இவ்வளோ மாவு எடுக்கணும்னு இல்லை, கொஞ்சமாக மாவு எடுத்து கூட அரைச்சிட்டு நாம் ஒரு பத்து இருபது முறுக்கு கூட செஞ்சிடலாம், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுருக்கிற மாதிரி.
ஸோ முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. முறுக்கு அச்சு இல்லைன்றவங்க இதே மாவை இந்த மாதிரி கையில் எடுத்து உருட்டி இந்த ரிங் முறுக்கு மாதிரி செய்யலாம். இந்த மாவு வந்து கொஞ்சம் கூட வெடிப்பு விடாது, விரிசல் வராது, நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதனால் தாராளமாக இந்த ரிங் முறுக்குமே வந்து இதில் நல்லாவே வரும். நீங்கள் அதை வேக வச்சு எடுத்து உடச்சி பார்த்தா கூட அந்த ஹோல் நல்லா தெரியும் உள்ளே, அந்தளவுக்கு கிறிஸ்பியாகவே இருக்கும். நான் சும்மா அது ஒன் கொஞ்சம் காட்டுறதுக்காக செஞ்சு காட்டுறேன். அச்சு இல்லாதவங்க அந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ பாருங்கள், லைட் கலராக இருந்தாலுமே அந்த முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பாக தான் இருக்கும். எண்ணெயெல்லாம் தெரியாது, கொஞ்சம் கூட எண்ணெய் தன்மை வந்து தெரியாது. அதே மாதிரி டார்க் கலராகவே நான் கொஞ்சம் டார்க்காக எடுத்த முறுக்கு கூட அதே மாதிரி கிறிஸ்பியாக தான் இருக்கும். முறுக்கு உடைக்கும் போது அதுக்குள்ளே வந்து அந்த ஹோல் கரெக்டாக இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து நல்லா பொறப்பொறப்பாக இருக்குன்னு அர்த்தம். அந்த கிறிஸ்பினஸ் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை அந்த ஹோல் தெரியல அப்படின்னா கட கட கடன்னு ஆகிடும், முறுக்கு ஹார்டாக இருக்கும். முறுக்கு கிறிஸ்பியாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ். ஒரு மாதம் வரைக்கும் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே வேண்டாம், எண்ணெய் சிக்க வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் செய்து பாருங்கள். நன்றி.